இந்து முன்னணியின் மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்கும் அசம்பாவிதங்கள் பயங்கரவாத சதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதில் சில விஷயங்கள்லாம் அவர் குறிப்பிட்டு அதை சொல்லியிருக்காரு. அதாவது இந்த சிபிசிஎல், மணலியில் இருக்கக்கூடிய சிபிசிஎல் அந்த கம்பெனியிலிருந்து கசடு எண்ணெய் வந்து இப்போ கசிந்தது. இப்போ இந்த வெள்ளத்தில் கூட நிறைய அதனால் பாதிப்பு அடைந்தது பார்த்தோம். அப்புறம் கொரமண்டல் உரம் ஆலை, அந்த ஆலையிலையும் அமோனியா வாயு கசிவு இருந்தது. அதை தொடர்ந்து ஐஓஎல் கம்பெனியில் சிலிண்டர் வெடித்தது. இப்படி தொடர்ந்து மூன்று சம்பவங்கள் உடனே உடனே நடந்தது. இது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் நடக்கிறது. கோயம்புத்தூர் கார் சிலிண்டர் வெடிப்புன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் சொல்லி இது வந்து ஒரு பயங்கரவாத சதிக்கான ஒரு குறியீடாக தான் இருக்குது, ஆனால் காவல்துறை இதை திசை திருப்ப முற்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இப்படியே இது போனால் இது வந்து வேற மாதிரி இது வந்து இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஒரு நல்ல விசாரணை விசாரிக்கணும் மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த கடைசியாக மூணாவது சம்பவம் ஐஓஎல்ல சிலிண்டர் வெடிச்சது இல்லையா?
ஆமாம்.
இதுதான் வந்து இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு விஷயத்துக்கு நான் சொல்கிறேன், விளக்கமாகவே சொல்கிறேன். இந்த ஐஓஎல் சிலிண்டர் வெடிப்பு வந்து யதார்த்தமாக நடந்தது அப்படின்னு சொன்னால், இந்த இதை இட்லின்னு சொன்னால் இது சட்னி கூட நம்பாது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுக்கு அதே மாதிரி கோயம்புத்தூரில் என்ன சொன்னாங்க, போன தீபாவளிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தீபாவளி அன்னைக்கு ஒருத்தன் காரில் சிலிண்டர் எடுத்துகிட்டு போனான். அவன் போகும்போது சிலிண்டர் ஸ்பீட் பிரேக்கரில் ஏறும்போது அந்த சிலிண்டர் குடுங்கி வெடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு சிலிண்டர் ஆக்சிடென்ட், அதாவது அதில் ஒன்றுமே அதில் பின்னாடி சதிச்செல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கதையை அமைச்சாங்க. ஒரு சினிமா டிராமா கதையை தமிழக போலீஸும் இந்த திராவிட மாடல் ஆட்சியும் ஒரு கதையை எழுதினாங்க. நல்ல வேளையா நம்ம வீரத்துறவி ராமகோபாலன் மாதிரி இதுக்கு பின்னாடி என்ன இருக்கக்கூடும் அப்படின்னு இளம் சிங்கம் அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜக தலைவர், அன்னைக்கே இது ஒரு சிலிண்டர் வெடிப்புன்னு நம்ம கரைஞ்சு கடந்து போயிட முடியாது, இதுக்கு பின்னாடி தற்கொலைப்படை தாக்குதல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது, எனவே தமிழக போலீஸ் இதை உடனடியாக தீர விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டின உடனே என்ஐஏ உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த காரை கொண்டு வந்து போய் மோதி நூற்றுக்கணக்கானவர்களை சாகடிப்பதற்காக ஒரு பெரிய சதித்திட்டம் இருந்ததுங்கிறதே வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுது. ஆனால் அன்னைக்கு செய்தியை பார்த்தவங்க காவல்துறை டிஜிபி சைக்கிள் பாபு, அவர் பேர் என்ன, சைக்கிள் பாபு இருந்தார்ல, அந்த சைக்கிள் பாபு இதாக இருந்த அன்னைக்கு கூட டிஜிபியாக இருந்தவர் அவர் வந்து ஒரு கடந்து போகிற மாதிரி இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படிங்கிற அளவில் இது வந்து நல்ல வேளை கேப்பு வெடிச்சான், ஒரு பையன் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க, அவன் தீபாவளிக்காக கேப்பு வெடிச்சான் அப்படின்னு சொல்லாமல் இது ஒரு சிலிண்டர் வந்து வெடிச்சு போச்சுங்க அப்படின்னு சொல்லி அதை தன்னகட்டை பார்த்தாரு. ஆனால் விடாப்பிடியாக மோதிய அண்ணாமலை என்ஐஏ வரைக்கும் கொண்டு வந்து என்ஐஏ வந்தது உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையின் தீரியம் வீரியம் தெரிஞ்சு ஜமேஷா முபின் அப்படிங்கிறவன் அவன் அவனுடைய பின்னணி என்ன, அதுக்கு முன்னாடி அவன் எல்லாம் தான் நடந்திருக்கான், அவனுக்கு துணையாக இருந்தவங்க யாரு அப்படிங்கிறத அப்புறம் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து என்னென்னலாம் கொண்டு போகிறாங்க இதெல்லாம் அதுக்கப்புறம் தான் வெளியில் வந்தது.
ம் ஆமா ஆமா
அதனால தான் நம்ம காரேஸ்வரா சுப்பிரமணியம், அருமை அண்ணன் காரேஸ்வரா சுப்பிரமணியம் ஸ்டேட்மெண்ட் அதை நான் வரவேற்கிறேன். தமிழக காவல்துறையும் இந்த கோணத்தில் விசாரிக்க வேண்டும். என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னில் தொடர்ந்து பல சம்பவங்கள் நடக்கும். கேரளாவில் வந்து ரயிலில் வந்து தீ பிடிச்சிருச்சு, பெட்ரோல் இதாயிடுச்சு அப்படின்னாங்க. நம்ம இதே Shree TV இதே செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியில் பாலகௌதமன் பேசும்போது இது பெட்ரோல் மாதிரி ஒரு திரவ பொருள்னு சந்தேகப்படுறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் விசாரணைக்கு அப்புறம் தான் இப்போ நம்மளுடைய சந்தேகம் என்ன வந்ததோ அது ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக அங்கே அந்த பேட்டர்னில் இதாச்சு. இங்கே கோயம்புத்தூரில் இந்த குண்டு வெடிப்பு, அது கோயம்புத்தூர்லேயே இந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வெடிகுண்டு வச்சு சீரியல் பாம்பிளாஸ்டில் அறுபது பேருக்கு மேலே செத்து நூற்றுக்கணக்கான அங்கஹீன ஆகி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பொருளாதார இழப்பு ஏற்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம நடக்கும்போது இப்ப எப்படி காரேஸ்வரா சுப்பிரமணியம் எச்சரிக்கை செய்கின்றாரோ அதே போன்று வீரத்துருவி ராமகோபாலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்னு காலகட்டத்தில் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தார், ஆர்டிஎக்ஸை இங்க கொண்டு வந்து வச்சு வெடிக்கிறதுக்கான சதி திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் கூட கூட்டம் முடிஞ்ச உடனே அவர்கிட்ட போய் கிண்டல் தொனியில் அவர்கிட்ட, அப்போ எனக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு, அந்த இளம் பிராயம், பெருசாக எக்ஸ்போஷர் இல்லாதனால அவர்கிட்ட போய் நாங்கள்லாம் கேட்போம், ஏன் ஜி இப்படி எல்லாரும் வரவங்களெல்லாம் காபராப்படுத்துறீங்க, கூட்டத்துக்கு வரவனும் வராமல் போயிட போறான்னு. இல்லை, இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, இவங்களுடைய லிங்க் வந்து எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துக்கு கூட இவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு அப்படின்னு அன்னைக்கு வீரத்துறவி ராமகோபா கோபாலன் என்ன சொன்னாரோ அதே வரிசையில தான் இன்னைக்கு நம்ம அண்ணன் காரேஸ்வர சுப்பிரமணியமும் தமிழகத்திற்கும் தமிழக காவல்துறைக்கும் திராவிட மாடல் ஆட்சிக்கும் எச்சரிக்கை கொடுப்பதோடு இல்லாமல் நம்ம பாரத நாட்டு நம்ம இந்திய சர்க்காரையும் வலியுறுத்துறாங்க. இதுல இந்த ஐஓஎல் இல்லாம இன்னும் ரெண்டு மேட்டர் இருக்கு பாருங்க. இந்த அமோனியா மேட்டர், அந்த அமோனியா கம்பெனி, அந்த என்ன கம்பெனி அவங்க, கொராமண்டல் உர தொழிற்சாலை, அது வந்து அஞ்சு மில்லிகிராமுக்கு கீழே தான் கடல்ல வந்து தண்ணியில இது இருக்கணுமா அந்த நச்சுத்தன்மை.
ஆமா கொரமண்டல் உர ம்
ஆனா அன்னைக்கு இந்த அமோனியாவோட வெளிப்பாடு வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது மில்லிகிராம், கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகமாக கடல்ல கலந்துருந்திருக்கு. அதே மாதிரி இந்த பெருமழை வந்ததுனால தான் சிபிசிஎல்ல என்ன நடந்ததுங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சுது.
ம்.
இந்த பெருமழை வந்து ஒரு பக்கம் பிரச்சனையா இருந்தா கூட, வடசென்னை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டால் கூட, வடசென்னை மக்களுக்கு குறிப்பாக இந்த சிபிசிஎல் பகுதியில் வழி அந்த குழாய் போற பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மழையால தான் இந்த பிரச்சனையே வெளி உலகத்துக்கு வந்தது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஆள் வந்து எடுத்துட்டு நடந்து போவான், ஒரு சினிமா ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவன்.
ஆமா.
அவன் டிஷர்ட்டு அந்த பை எல்லாமே அந்த ஆயில் ஆகிடும், அங்க நிக்கிற கார்லெல்லாம் ஆயிடும், வெறும் எண்ணெய் பசையா படிஞ்சு கருப்பு கருப்பா ஆயிடும்.
ஆமா ஆமா.
மழை தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டில் இருந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, புஸ்தகம், பைய எல்லாமே இந்த ஆயில் படிஞ்சு இதோட வீரியம் வந்து அன்னைக்கு தான் இதோட இந்த பிரச்சனையோட தன்மையை அப்புறம் தான் மக்களுக்கு தெரிஞ்சது.
ம்.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, தமிழ்நாட்டில் பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அப்படின்னு ஒரு நிர்வாகம் இருக்குது. அந்த சுற்றுப்புற சூழல் இதெல்லாம் பார்த்துக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் பைக்கிலேயோ கார்லேயோ போகும்போது எமிஷன் டெஸ்ட் பண்ணியா, இப்போ போலீஸ்காரன் அதை கேட்கறது இல்லைன்னு நினைக்கிறேன். புகை வந்து அளவு இவ்வளவு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மாசு காட்டு மாசு கட்டுப்பாடு வாரியத்தோட வேலை இது. அந்த மாசு கட்டுப்பாடு வாரியம் என்ன பண்ணிச்சுன்னு எனக்கு புரியல. அவங்க தூங்கிட்டாங்களான்னு. ஆனால் அவங்க தூங்கலை, அவங்க கோமாலேருந்து வருஷத்துக்கு ஒரு தடவை முழிச்சுப்பாங்கிறத மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். எப்போ முழிச்சுப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னு வச்சுங்க, யாராவது யோசிச்சிங்கன்னா, இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வரத்துக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி அவன் கோமால ஐசியூவில் படுத்திருக்கிற இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு திடீர்னு எழுந்திரிச்சு உட்காந்துச்சு உட்காந்து இங்கே பாருங்க, நீங்கள் யாரும் வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் வைக்கக்கூடாது, கலர் பெயிண்ட்லாம் பயன்படுத்தக்கூடாது, சுற்றுப்புற சூழலை மாற்று மா மாசுபடுத்தும்படியாக இருக்கக்கூடாது, நீர்நிலைகள் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு திடீர்னு பார்த்தா தூக்கத்தில் ஏஞ்சி உளர்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பான். அறிக்கை மேலே அறிக்கையாக வரும். அந்த நேரத்தில் இந்த பூ என்ன உல பூ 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 உலகின் நண்பர்கள் அப்படிங்கிற இயக்கத்தில் இருக்கிறவன அந்த பயலோட வந்து திடீர்னு தான் வருவான்.
பூ உலகம், பூ உலக நண்பர்
அப்புறம் சைக்கிள்லேயே ஒரு போராளி வருவான். அவன் வந்து தன்னைத்தானே வந்து என்ன இது சேலத்துக்காரன் அந்த பையன்.
பியூஷ் மனுஷ்.
ஆ அப்போ நம்மளாம் நம்மளாம் மிருகமா? அவன் அவன் வந்து பியூஷ் மனுஷனும் அவன். அதனால இப்போ நாமெல்லாம் என்ன மிருகமா? அந்த பையன் பாருங்க, நான் சூழல் போராளிங்கிறான், இந்த பக்கம் வந்து பூ உலகின் நண்பர்கள்ங்கிறான், சுற்றுப்புற சூழல் ஆதரவாளருங்கிறான். அந்த பயலோலாம் இப்போ எங்கே விஆர்எஸ்ல போயிட்டாங்களா, இல்லை இவங்களுக்கு வந்து மயக்க மருந்து கொடுத்து அரசாங்கம் வச்சிருக்கா என்னங்கிறதே தெரியல. வளர்ச்சிக்கு எதிராக போராடினா அத்தனை பயலுகளும் போன ஆட்சியில மோடியோட அடிமையா இருக்காருன்னு சொல்லி எடுபடியா இருக்காருன்னு சொல்லி பேசின அத்தனை பயல்களும் இப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்க ஒருத்தன் கூட வாயை திறக்கவே இல்லை. இதுல இந்த சிபிசிஎல்லா இருக்கட்டும், இல்ல அந்த அமோனியா நிறுவ கொரமண்டலா இருக்கட்டும், ஐஓஎல்லா இருக்கட்டும், இதை வந்து ஒரு சுற்றுப்புற சூழல் பிரச்சனையாகவும் பார்க்கணும்.
கொரமண்டல்.
இதுக்குள்ள தீவிரவாதிகளோ இல்லை இந்த நாட்டு நலனுக்கு எதிராக செயல்படக்கூடிய எந்த கும்பலாவது இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா இந்த மக்களோட மக்களா கலந்து விட்டது இந்த கம்யூனிஸ்ட் இடதுசாரி தீவிரவாத தன்மையானது. நீங்க டிவியில பார்க்கலாம், தொலைக்காட்சி நெறியாளர்களுக்கு அவனுக்கு வந்து இது இந்த ஒரு வியாதியாவே, இது ஒரு அடிக்ஷனாவே ஆயிடுச்சு. இந்த லெப்டிஸ்ட் சித்தாந்தத்துல தான் நாங்கள் கேள்வி கேட்போம், நியாய தர்மத்திலேயே இருக்க மாட்டோம், தே மற மறந்து கூட நாங்கள் தேசியத்தை வந்து எது உண்மையோ அதை பேசுவோம். நீ தேசியத்தை ஆதரிக்க வேண்டாம், இந்துத்துவாவை ஆதரிக்க வேண்டாம், நீங்க வந்து எதையுமே ஆதரிக்காம நடுநிலையோட எது கேள்வியோ அதை மட்டும் கேட்போம் அப்படிங்கிறது இல்லாம இந்த நச்சு பாம்புகள் சமுதாயத்துல அனைத்து மட்டத்திலையும் கலந்துட்டாங்களோங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோணுது. என்ன காரணம்னா, இந்த நக்சல் பாரிகள், இந்த தீவிரவாத இடதுசாரி இதை முன்னெடுக்கிறவங்க எல்லாருமே ஒரு பக்கம் மத்திய அரசானது அவங்களுடைய இதை குறைச்சிக்கிட்டே வந்து இதாக நார்மாலிட்டிக்கு அவங்களை கொண்டு வராங்க. ஆனால் இந்த எழுதுறவனும் சரி, பேசுறவனும் சரி, போராளிகளும் சரி வாயை திறக்கவே மாட்றான். அதனால இதுக்கு இந்த தேசத்தின் நன்மைக்கு எதிராக யார் போறான், யார் செயல்படுறான், இதுக்கு பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம அண்ணன் காரேஸ்வரா சுப்பிரமணியன் சொன்ன மாதிரி தீவிரமா விசாரிக்கணும். அதுதான் என்னுடைய கருத்து.